Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உன்னால நீ என் கையை கட்டி போட்டுட்ட கோபி, இல்லைனா நான் உன் அப்பா கூடவே கிளம்பி போயிருப்பேன். பாக்கிய கையில் கல்ல விழுந்துனா கூட பாக்கிய என்னை மன்னிச்சுட்டு நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பாக்கிய கிட்ட நான் மன்னிப்பெல்லாம் கேட்டிருப்பேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா நீங்கள் எதுக்காகம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களை நல்லபடியாக நான் பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த சத்தியம் வந்து என்ன ஆகிறது? நான் உங்களை கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துப்பேன்றாங்க. போதும் நிறுத்தடா, நீ நல்லபடியாக பார்த்துக்கிற லட்சணம் தான் தெரியுதே. நீ வந்து உன்னுடைய பொண்டாட்டியோட முந்தானையே சுத்திட்டு திரிஞ்சிட்டு இருக்க. நீ என்ன நல்லா பார்த்துக்கிறியா? எவ்வளோக்கு எவ்வளோ பாக்கியாவே மேலே தெரியுமா? அவ என்ன என் மேலே அவ்வளோ கேரிங்காக இருப்பா, அவ்வளோ உயிராக இருப்பா. நான் என்ன சொன்னாலும் அவ வந்து பேச மாட்டா. அப்படி இருந்தவளை அவளை பேசுறான்னா அதுக்கு காரணம் யாரு? நீ தான். உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறதுனால சில விஷயம் அவளுக்கு பிடிக்காத விஷயமா நான் பண்ணுறேன். அதனால தான் அவள் என்கிட்ட கோவப்படுறல தவிர மீதி எந்த விஷயத்துக்காக அவள் என்கிட்ட கோவப்பட்டதே கிடையாதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்போவாது நம்ம ஈஸ்வரி பாக்கியாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க. பாக்கிய கூடவே போவாங்களா இல்லைங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.